ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, என் செல்ல பிள்ளைகளே, என்ன நடந்தாலும் உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் செயல்படு. என் செல்ல குழந்தையே, உனக்கு என்ன ஆயிற்று இப்பொழுது? காலையிலிருந்து ஏன் இந்த கவலை? வாழ்க்கை என்பது ஒவ்வொருவரையும் சார்ந்துதான் உள்ளது. உனக்கான தேவை அவர்களை சார்ந்துதான் இருக்கும். அதனால் உன்னுடைய ஒவ்வொரு தேவையையும் அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். அவர்களிடம் போய் நீ கேட்பதை உன்னோட சுய கௌரவம் பாதிக்கும் என்று எண்ணுகிறாய். இந்த முருகப்பெருமானிடம் வேண்டும் போது குறையை தீர்த்து வையுங்கள் என்று வேண்டுகிறாய். நீ என்னை உயிராய் நினைப்பதால் தான் என்னிடம் வேண்டி கேட்கிறாய். அப்போதுதான் அந்த இடத்தில் நான் உனக்கு உதவுகிறேன். எப்படி நீ யாரை சார்ந்து இருக்கின்றாயோ அவர்கள் மூலமாகவே. அதனால் சுயமரியாதை, கௌரவம் என்று எதையும் பார்த்து கொள்ளக்கூடாது. அவர்கள் உன்னிடம் கோபப்படும் போது உன் மனவழி, நமக்கு ஒரு வேலை இருந்தால் நாம் யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டாம் என்றுதானே நினைக்கின்றாய். அப்படி இல்லாதது தானே இந்த நிலைமை. ஆகவே சற்று யோசித்து தான் பாரு. அப்படி இல்லை என்றால் இந்த நிலைமை இருக்காது என்று நினைக்கிறாயா? ஆம், நீ நினைப்பதும் சரிதான். அதற்காகத்தான் உன்னை நான் தயார் செய்கிறேன். அடுப்பில் நீ வேகமாய் எரிந்தால்தான் உனக்கான சமையல் சீக்கிரமாக தயாராகும். அதே போலத்தான் நீ வாழ்க்கையில் சீ சீக்கிரம் நல்ல நிலைமை வரவே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. புரிகிறதா? வெற்றிக்கான முதற்படியே நிராகரிப்பும் தோல்வியும் தானே. அதை ஏன் நிராகரிக்க மறுக்கிறாய், ஏற்கொள்ள மறுக்கிறாய்? அதை நீ வேகமாக எடுத்துக்கொண்டால் எடுத்த காரியம் வெற்றியில்தான் முடியும். இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பியவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். என்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு தத்துவத்தை விளக்கும் ஆற்றல் கொண்டது. ஆகவே உன்னுடைய வாழ்வியல் முறைகளை நுட்பமாக கற்றுக்கொண்டால் என்னை நோக்கி மேலும் ஒருபடி உன்னால் முன்னேற முடியும். முருகா முருகா என்று என் நாமத்தை கூறி அன்றைய நாளில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து நாம் கூறும் நான் கூறிய அறிவுரைகள் பின்பற்றினால் பிறகு உன் வாழ்க்கை சந்தோஷமயமாகும். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று மட்டும் எதிர்பார்க்காதே.
ஒவ்வொரு பொருளையும் நீ வாங்குவதற்கு முன்பு சிறந்ததையே தேர்ந்தெடுக்கு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்காதே. விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் எல்லா வேலைகளையும் ஒத்துக்கொள்ளாதே. அதனால் இவைகளின்படி நடக்கும்போது வெற்றிகள் தானாகவே உன்னை தேடி வரும். இனி கஷ்டங்கள் எதுவுமே இன்றி உனக்கு சொல்லி சொல்லி நன்மைகளை தருவேன். கவலைப்படாதே. அதை யார் தடுத்தாலும் நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்ப்பேன். இது முருகப்பெருமானின் பொறுப்பல்லவா? பிறகு அனைத்தும் நிறைவேறுவதை பார்த்து சந்தோஷப்படப் போகிறாய், ஆனந்தப்படப் போகிறாய், திகைப்ப திகைக்கப்படப் போகிறாய். அதற்கு நான் பொறுப்பல்லவா? உன் துயரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், பணப்பிரச்சனைகள், மனச்சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவேன். உன் இல்லத்தில் செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் நான் இனி பார்த்து கொண்டேதான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நடக்கிறதே. அவை உன் மனதை காயப்படுத்த உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகின்றார்கள். உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ என்னிடம் கூறி அழுகின்றாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள் முருகா? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு என்று அவர்கள் என்னை சுட்டி காட்டுகிறார்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என்னுடைய நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் என்று தானே கூறுகிறாய். இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் விட்டுவிடு. உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டை எந்த கொடிய நோயும் நெருங்காது. நெருங்கவும் இந்த முருகப்பெருமான் அனுமதிக்க மாட்டேன். என்னை நம்பியவருக்கு ஏமாற்றம் என்பதை நான் தரவே மாட்டேன். ஆகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் இதோ முடிவு வரப்போகிறது. ஆகவே கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே, பதற்றப்படாதே என் செல்லமே. உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் நான் நிறைவேற்றுவேன். அதற்கான காலம் வந்துவிட்டது. ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு சற்று குறைவாகவே இருக்கிறது. காரணம் உன்னுடைய கோபம். ஆம் செல்லமே, உன்னுடைய கோபத்தை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. முருகா, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று அடிக்கடி சொல்கிறீர்கள். ஆனால் சில நேரங்களில் நான் அதை நம்ப மறுக்கிறேன். வேணாம் என் செல்லமே, அந்த மாதிரியான எண்ணங்கள் உனக்கு வரவே கூடாது. இப்பொழுது நீ வெற்றியை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கிறாய். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நீ செய்ய வேண்டும். அது உனக்கு பெரிய பலனை கொடுக்கும். அதில் முக்கியமான ஒன்று உன் பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் ஆறு முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியமும், பத்தாயிரம் முறை கங்கையில் குளித்த புண்ணியமும் நூறு முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும் நூறு அசுவமேத யாகம் செய்த புண்ணியமும் கிடைக்கும் என்பது ஞானிகள் கண்ட உண்மை. அதனால் பெற்றோரை வணங்கு என் செல்லமே, கோடிய புண்ணியம் கிட்டும். நம் முன் பிறவிக்கான பாவ புண்ணிய கர்ம வினைகளும் அகலும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்பாய்தானே? நான் கூறிய அறிவுரைகளை கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலையில் மகிழ்ச்சியுடன் இருப்பாய் என் செல்லமே. நான் ஒன்று சொல்கிறேன், உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாமல் நீ, ஆகவே நீ எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீ பொறுமையும் நம்பிக்கையும் இழக்க மாட்டாய் என்ற உண்மை எனக்கு நன்றாக தெரியும். இனி வரும் காலங்களில் நீ காலமெல்லாம் கஷ்டப்பட்டதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்கப் போகிறேன். பிறகு உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக இந்த முருகப்பெருமான் நான் மாற்றி காட்டுவேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்டு இன்றைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு அமைந்ததல்லவா? நிச்சயமாக உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறியது. உன் இரண்டு விருப்பங்களில் நிச்சயமாக ஒன்று நிறைவேறும் என் செல்லமே. நான் சொல்வதை யாரிடமும் சொல்லாமல் தனியாக கேள் என்றேன். கேட்டுவிட்டாய். உனக்கானதை நான் செய்ய முயற்சிக்கிறேன், ஆரம்பித்து விட்டேன். கவலைப்படாதே. இனி உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.